அக்டோபர் 31 ஆம் தேதி நிகழ்வுகள். ஆலோவீன், அகால மரணம் அடைந்தவர்களை மகிழ்விப்பதாக கருதி கொண்டாடப்படும் நிகழ்ச்சி, தினம். உலக நகரங்கள் தினம். தேசிய ஒற்றுமை தினம், இந்தியா. கிரியோல் பாடல் நாள், பெரு. அனைத்து புனிதர்கள் தினத்தின் தொடக்கம், பின்லாந்து, ஸ்வீடன். பெண் சாரணர் நிறுவனர் தினம், அமெரிக்கா. அரச தந்தையின் பிறந்த நாள், கம்போடியா. சீர்திருத்த தினம், ஸ்லோவேனியா, ஜெர்மனியின் சில பகுதிகள், சிலி, லூத்தரன். சாசி தினம், பிரேசில். இந்திய விடுதலை போராட்ட வீரர், இந்தியாவின் முதல் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர், இரும்பு மனிதர், சர்தார் வல்லபாய் பட்டேல், பிறந்த தினம் 1875. தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் முக்தா சீனிவாசன், பிறந்த தினம் 1929. இந்தியாவின் மூன்றாவது பிரதமர் இந்திரா காந்தி, இந்திரா பிரியதர்சினி காந்தி, நினைவு தினம் 1984. தென்னிந்திய கர்நாடக இசை பாடகர் செம்மங்குடி சீனிவாச ஐயர், நினைவு தினம் 2003.